வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நைட் ஆகுது. கணக்கு எழுதிட்டு இருக்காங்க அரசி. அதை பார்க்குறாங்க தங்கமயில். அவங்க கேட்குறாங்க, ஏன் மாமா அவங்க தான் கணக்கு எழுதணுமா, நானும் எழுதுறேன்னு சொல்கிறாங்க. இவர் சிரிக்கிறாரு. கோமதி சொல்கிறாங்க, சரவணனுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆச்சுன்னா நான் பிள்ளையார்பட்டிக்கு வரணும்னு வேண்டிக்கிட்டேன், போயிட்டு வரணும், அடுத்த வாரம் போகணும்னு சொல்கிறாங்க. சரி யாரையாவது கூட்டிகிட்டு போக சொல்லும்போது மீனா செந்திலை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்கள் நான் சென்னைக்கு போகணுன்ட்டு அவங்க ஜாடை காட்டுறாங்க. இதை தங்கமயில் பார்த்துட்றாங்க, என்ன ரெண்டு பேரும் ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னுட்டு. அதுக்கு இவங்க ஒன்றும் இல்லை. அப்போ இவங்க பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, மாமா நான் அடுத்த வாரம் ஆஃபீஸில் சொல்லியிருக்காங்க நான் ட்ரைனிங் போகணும் சென்னைக்குன்னுட்டு. அப்போ இவர் சொல்லுவாருன்ட்டு மீனா எதிர்பார்க்குறாங்க, நானும் கூட போகிறேன்னுட்டு. ஆனால் அவர் சொல்ல மாட்டாரு. அப்போ நீ எப்படிம்மா போவேன்னு சொல்லும்போது, இல்லை பரவாயில்ல மாமா நானே போய்க்கிறேன்னுட்டு. அப்போ நீங்கள் எங்கே தங்குவீங்கன்ட்டு அவர் கேட்குறாரு. செலவல்ல அப்படின்னு கேட்டவுடனே எல்லாத்தையுமே அவங்களே பார்த்துக்குவாங்க, ஹோட்டலில் ரூம் எடுத்து கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஹோட்டல் ரூமெல்லாம் போய் தங்குவீங்களான்னுட்டு தங்கமயில் கேட்குறாங்க. இதனால என்ன இருக்குது, வெளியில் போனாலும் இதுக்கு மேலே பழகிக்கணும்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்படியெல்லாம் பழக்கம் இல்லைப்பான்னு சொல்கிறாங்க. அப்போ ஏம்மா நீ அப்படியெல்லாம் போக வேணாம், வேறு யாராவது அனுப்ப முடியாதுன்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் முடியாது மாமா சொல்லியிருக்காங்க, எங்களை மாதிரி ரொம்ப பேர் வருவாங்கன்றாங்க. அப்போ தங்கமயில் சொல்கிறாங்க, வீட்டு சூழ்நிலை சரியில்லை, வரமாட்டேன் சொல்ல முடியாதான்ட்டு தங்கமயில் வந்து சொல்லும்போது அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுன்றாங்க. யார் யார் எதை எதை பேசினாலும் குறுக்கு குறுக்க வந்துட்டு தலையிடுறாங்க தங்கமயில். இதனால் சிலருக்கு வெறுப்பாகுது. இதை பார்த்த கதிர் சொல்கிறாரு, செந்திலும் மீனாவை போயிட்டு வரணுன்ட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, வேலை ஜாஸ்தியாக இருக்குதுன்ட்டு. இதனால் என்னங்க அவன் போயிட்டு வரட்டும், நீங்களாம் இருந்து பார்த்துக்கூடாது சொல்லும், அதெல்லாம் வேணாம், வேலை ஜாஸ்தியாக இருக்குதுன்ட்டு. அப்போ தங்கமயில் சொல்கிறாங்க, நானும் இவரும் வேணாம் அவங்க கூட போயிட்டு வரேன்ட்டு. அதை கேட்டதும் மீனா ஷாக் ஆகுறாங்க. அப்போ வேணாமாம்மா நானே போய்க்கிறேன்றாங்க. நீ எப்படிம்மா தனியாக போக முடியும்ன்ட்டு. அப்போ அவர் சொல்கிறாரு, யாரும் வேணானாக்கா கோமதி போயிட்டு வரட்டும் கூடன்னு சொல்லும்போது அவங்கள பார்த்து ராஜி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் போனீங்கன்னாக்கா உங்களோட பதவி பறி போயிடும் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அவங்க ஷாக் ஆகிட்டு அவங்க தயங்குறாங்க. பரவாயில்ல மாமா நானே போய்க்கிறேன்ட்டு. அது கதிர் சொல்கிறாரு, அண்ணன் அண்ணியுமே போயிட்டு வரட்டேன்ட்டு. அதெல்லாம் முடியாதுடான்ட்டு. பரவாயில்ல மாமா நானே போய்க்கிறேன்றாங்க. மாற்றி மாற்றி எல்லாரும் குழப்பத்தோடு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பாண்டியன் சொல்கிறாரு, அடுத்த வாரம் தானே அதுக்குள்ளார பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் எழுந்து போய்டுறாரு. மீனாவுக்கு பேஜார் கோவம் வருது. எதுக்கத்தாலும் தங்கமயில் குறுக்க குறுக்க வந்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நான் போகலைன்னா என்ன பண்ணுறது அத்தைன்னு சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேரும் நான் அனுப்பி வைக்கிறேன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இவங்க உள்ளே வராங்க, வந்துட்டு திட்டுறாங்க. நீங்களாம் சொல்லுவீங்கன்னு பார்த்தா சொல்லலை, நானே சொல்லிட்டேன்ட்டு. நான் சொல்லான் நீ சொல்லிட்டேன்ட்டு. ஆமாம் நீங்கள் சொல்லாங்காட்டியும் ட்ரைனிங்கை முடிஞ்சு போய்டுன்றாங்க. அப்போது தங்கமயில் வேறு குறுக்க குறுக்க வந்து பேசுகிறாங்களா, இந்த மாதிரி நானும் அவங்களோட விஷயத்தில் தலையிட்டாக்கா அவங்க சும்மா இருப்பாங்களான்றாங்க. சரி விடு, அப்பா தான் அடுத்த வாரம் சொல்லியிருக்காருன்ட்டு. அடுத்த வாரத்துக்கு நீங்கள் வந்தால் ஆச்சுன்றாங்க. சரி நானும் வரேன்ட்டு. அத்தையும் சொல்லியிருக்காங்க, நீங்களும் சொல்லியிருக்கீங்க, கூட வரணும், இல்லாட்டி நான் சும்மா இருக்க மாட்டேன்ட்டு. இவங்க பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. திரும்ப எதுக்காக அதையே பேசிக்கிட்டு இருக்க விடுன்னுட்டு, நான் புலம்ப கூட கூடாதான்னுட்டு அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. இதே நேரத்தில் ராஜி ஸ்வீட் எடுத்து வந்துட்டு கதிர்கிட்ட கொடுக்குறாங்க. அத்தை அவங்கள நினச்சே தான் சொல்லி சொல்லி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் பேசலாமே சொல்லும்போது, எப்போ எங்கள் அம்மா கிட்ட பேசணும் எனக்கு தெரியும்ன்ட்டு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, நான் வீட்டில் இருந்து டியூஷனுக்கு போகிறேன்ட்டு. அப்படியான்னு கேட்குறாரு. ஆமாம், ஏன் நாங்களாம் டியூஷன் எடுக்கக்கூடாதான்ட்டு. எப்படியோ ஒன்று செய்யன்னு சொல்கிறாரு. சரி நான் எடுத்துன்னு போய்ட்டு கிண்ண எடுத்துன்னு போய் வைக்கிறேன் கொடுன்னொன்னே, இந்த அதிகாரம்லாம் நீ பண்ணக்கூடாதுன்ட்டு அவர் போய்ட்றாரு. இவங்க மூஞ்சி திருப்புறாங்க.
கடைசியாக பாண்டியன் வந்து எல்லாத்தையும் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னங்க அப்போ தான் கணக்கு பார்த்தீங்க, ஃபுல் டே வேலை செய்றீங்க, எதுக்காக திரும்ப இவ்வளோ நேரம் முழிச்சிக்கிட்டு இருக்கீங்க, தூங்க போகலாமே சொல்லும்போது இது ஃபுல்லாக மொத்தமாக கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன ஏதுன்ட்டு பார்க்கணும் இல்லைன்ட்டு. எனக்கு தூங்கும்போது எங்கள் அம்மா கனவுல வந்த மாதிரி இருக்குது. நான் எங்கள் அம்மாவோட முகத்தை கூட பார்த்ததில்ல. ஆனால் கனவுல வந்துட்டு அம்மா சரணோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்திட்டேன்ட்டு ரொம்ப சந்தோஷமாக சொன்ன மாதிரி எனக்குதுன்ட்டு அதுக்கு கோமதி சொல்கிறாங்க. அடுத்த தடவை கனவுல உங்கள் அம்மா வந்தாக்கா என் கனவுல வர சொல்லுங்க சொல்லும் போது இவர் சிரிக்கிறாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, செந்தில் மீனாவும் சென்னைக்கு அனுப்பி வைக்கிறத பற்றி என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னுட்டு. அதை கேட்டு அவர் அமைதியாகவே இருக்கார். இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.